நீதிபதியை ஜாதியால் அவமதிப்பது ஏற்றுக்கொள்ள முடியுமா? கரூரில் எம்பி ராமலிங்கம் கடும் கேள்வி.
நேற்று கூட திருப்பரங்குன்றத்தில், இன்னைக்கு திருக்கார்த்திகை, நேற்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தீர்ப்பு அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு கொடி கம்பம், அதுல தீபம் ஏத்தணும். இன்னைக்கு திருக்கார்த்திகையில எல்லார் வீட்லயும் வெடி போடுவோம், எல்லார் வீட்லயும் விளக்கு எழுத்துவோம், சொக்கப்பானை கொளுத்துவோம். இது காலங்காலமாக 500 1000 ஆண்டுகளுக்கு முன்னால நடந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை.
கரூரில் நடைபெற்ற பாஜக ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் எம்பி ராமலிங்கம் நீதிபதியை ஜாதியின் பெயரில் அவமதிப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். திமுக ஆட்சிக்கு பயம் மற்றும் இயலாமையால் இத்தகைய குற்றச்சாட்டு எழுப்பப்படுகின்றன என்றும் அவர் விமர்சித்தார். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு வரவேற்பு ஏற்பாடுகள் குறித்து கூட்டமும் நடைபெற்றது. செய்தியாளர் ராஜசேகர்.
வருகிற 22ஆம் தேதி மாலை 4 மணிக்கு கரூரில் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற அவர் பயணத்தின் ஒரு கட்டமாக கரூருக்கு வருகை தர இருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை எப்படி வெற்றிகரமாக சிறப்பாக நடத்துவது என்பது குறித்த மாவட்ட அளவிலான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதே போல வருகிற 13, 14 ஆகிய 2 தினங்களிலும் அரவக்குறிச்சி, கரூர், குளித்தலை, கிருஷ்ணராயபுரம் ஆகிய 4 சட்டப்பேரவை தொகுதிக்கு, 4 சட்டப்பேரவை தொகுதி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதியிலேயும் 14ஆம் தேதிக்குள் சட்டமன்ற மாநாடுகளை அவர்களுக்கு ஒரு பயிற்சி முகாம் போலவும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளை ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரிய அளவிலே சட்டமன்ற மாநாடுகள் 234 தொகுதிக்கும் நடைபெறுகிறது. அதிலே ஒரு பகுதியாக நம்முடைய கரூர் மாவட்டத்திலேயும் இந்த 4 சட்டமன்ற தொகுதியிலேயும் 13ஆம் தேதி 14ஆம் தேதி நடைபெறுகிறது. அது குறித்து ஆலோசிப்பதற்காகவும் இங்கே நாங்கள் கூடி ஆலோசித்து வெற்றிகரமாக அதை செயல்படுத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறோம். பொதுவாக இன்றைக்கு ஏன் இந்த நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்கு மிகுந்த தீவிரமான கடினமாக பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளை நாங்கள் ஊக்கப்படுத்தி வேலை வாங்கி கொண்டிருக்கிறோம் என்றால், இப்பொழுது நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இந்து அறநிலைத்துறை என்ற ஒரு துறையை பயன்படுத்தி இந்து திருக்கோயில்களுக்கு எதிராக, இந்து மத வழிபாடுகளுக்கு எதிராக, இந்துக்களுடைய ஆண்டுதோறும் நடத்துகிற விழாக்களுக்கு கூட அதை சிறப்புற நடத்துவதற்கு இடையூறாக அந்த துறையை பயன்படுத்தி எவ்வளவு பெரிய தவறுகளை செய்கிறார்கள் என்பது திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சியிலேயே நாடு கண்டிருக்கிறார். அதுவும் இன்னும் கேவலமாக தீபத்தூணியவே மலை உச்சியில் இருக்கிற தீபத்தூணியே இந்த நில அளவைகள் என்று சொல்லுகிற அளவிற்கு கீழ்த்தரமாக ஒரு வரலாற்று பிழையை செய்கின்ற ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீதிபதி எல்லா ஆதாரங்களோடும் இதை கண்டித்து தீபம் ஏற்றுகிற உரிமை இருக்கிறது என்று, இது சொத்து பற்றிய பிரச்சனை, அதுவும் கூட இது இந்து முருகனுடைய சொத்து என்று சொல்லுகிற அளவிற்கு அவர் தீர்ப்பை வழங்கினார் என்றால் உடனே அதன் மீது நாடாளுமன்றத்திலே தங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்பதால் அவர்களிடம் கையெழுத்து வாங்கி இம்பீச்மெண்ட்டுக்கு கூட அந்த நீதிபதியை மிரட்டுகிற அளவிற்கு மிரட்டுவதற்கு தயாராகி இருக்கிறது திமுக என்பதை இன்றைக்கு நாடு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அதனாலே தான் இனி 2026க்கு பின்பு ஒரு நிமிடம் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதிலே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒவ்வொரு தொண்டனும் இன்றைக்கு சபதம் எடுத்திருக்கிறார். இன்றைக்கு அவர்கள் செய்கிற காரியம் நீதிமன்றத்தில் நீதிபதிகளுடைய அந்த அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக அவர்கள் வாதம் செய்தால் பரவாயில்லை, நீதிபதியே ஒரு இனத்தை சார்ந்தவர், RSS சார்ந்தவர் என்றெல்லாம் சொல்லுகிற நிலை. அப்படியெல்லாம் ஒரு நீதிபதியை இதுவரை யாரும் சொன்னது, அவங்க அப்பா கூட சொன்னது. எத்தனையோ தீர்ப்புகளை பார்த்தார், சர்க்காரியா கமிஷன் தீர்ப்புகளை பார்த்தார். நானும் அவரும் தான் போய் அவருடைய ஜெயின் கமிஷன் முன்னாடி அவருடைய வாதங்களை வைத்த போது அன்றாடம் 17 நாட்கள் டெல்லியிலே ஜெயின் கமிஷன் முன்னாடி போகிறோம். நான் பார்வையாளர் பெஞ்சிலே உட்கார்ந்திருப்பேன், அவர் குற்றவாளி கூண்டிலே உட்கார்ந்து கொண்டு பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். அன்றைக்கு கூட அவர் நீதிபதியை சாடியது கிடையாது. முதலமைச்சராக இருந்த கலைஞர் அன்றைக்கு கூட நீதிபதியை சாடியது கிடையாது. ஆனால் இன்றைக்கு அவருடைய மகன் மிக கேவலமாக, மிக கீழ்த்தரமாக நீதிபதியை குற்றம் சாட்டுகிறார், நீதிபதியை மிரட்டுகிறார். எதற்காக என்றால் அடுத்த தன்னுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய மந்திரிகள் மீது வருகிற வழக்குகளில் நீதிபதிகள் பயப்பட வேண்டும், மந்திரிகளுக்கு எதிர்ப்பாக தீர்ப்புகளை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இதை அவர் செய்கிறார். இதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அறிவில் சிறந்த சான்றோர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுவே அவருக்கு, அவருடைய ஆட்சிக்கு ஒரு சாவுமணி அடிப்பதாக அமைந்துள்ளது. எச்சரிக்கையோடு இருப்பது ஸ்டாலினுக்கு நல்லது. ஜி.ஆர். சாமிநாதன் கொடுத்த தீர்ப்பு, அந்த தீர்ப்புல என்னை குற்றம் இருந்தால், குறை இருந்தால் உச்சநீதிமன்றம் சென்றிருக்கணும், உச்சநீதிமன்றத்திலே போய் பார். அதை விட்டுட்டு அவருடைய ஜாதியை சொல்வது, அவர் சார்ந்த இயக்கம் என்று நீ பொய் சொல்வது உனக்கு தெரியுமா? அவர் RSS எப்பொழுது பயிற்சி பெற்றார்? அவர் எந்த சகாவாக இருந்தார்? எங்கே அவர் RSS இருந்தார்? எப்படி சொல்லலாம்? அது நாடாளுமன்றத்திலேயே நீங்கள் எப்படி அவரை ஒரு நீதிபதியை RSS சார்ந்தவர் என்று நீங்கள் எப்படி கையெழுத்து வாங்கலாம்? எத்தனையோ நீதிபதிகள் திராவிட கழகத்தை சார்ந்தவருடைய மகன்களும் பேரன்கள் கூட நீதிபதிகளாக இருக்கிறார்கள். யாராவது குற்றம் சொல்லி இருக்கிறார்களா? பாரதிய ஜனதா கட்சி எதையாவது குற்றம் சொல்லி இருக்கிறதா? இவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொன்னவர்கள் எல்லாம் இவருடைய ஜாதியை சேர்ந்தவர்கள் அல்லது இவருடைய சொந்தங்கள் அல்லது இவருடைய இனத்தை சேர்ந்தவர்கள், கட்சியை சேர்ந்தவர்கள் என்று சொல்லிவிட முடியுமா? ஆக நீதிபதியை குறை சொல்வது என்பது தங்கள் தலையில் தாங்களே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்வதாக அமையும். தங்களுடைய இயலாமையை காட்டுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஆட்சி விட்டு ஓடப்போகிறோம் என்ற பயம், இந்த பயத்திலே இந்த இவர்கள் நடத்துகிற இந்த நாடகம். இனி வருகிற தீர்ப்புகள் எல்லாம் வந்துவிடக்கூடாது என்று நீதிபதிகளை மிரட்டுகிறார். இதற்கு நீதிபதிகள் தான் இப்பொழுது நாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டும். இன்றைக்கு அவருக்கு ஏற்பட்டிருக்கிற நிலை என்பது தமிழ்நாட்டிலே நீதிபதியாக இருக்கிற அத்தனை பேருக்கும் இதை அவர்கள் உணர்ந்தாக வேண்டும். ஒரு தனிப்பட்ட ஜி.ஆர். சாமிநாதன் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு நீதிமன்றத்தை, நீதிபதியை அவமதிக்கிறார்கள். இந்த நிலை வரக்கூடாது. அவருடைய ஜாதியை சொல்லுகிறார்.
அது எவ்வளவு பெரிய தவறு. ஜாதி மத பேதமற்ற ஆட்சி அமைப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர்கள் எப்படி ஒரு நீதிபதி மீது ஜாதியை சொல்லலாம்? எவ்வளவு கேவலமான நிலைக்கு ஸ்டாலின் செல்லலாமா? இந்த கேள்வி நாடெங்கும் எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட கேவலமான ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய மாநில தலைவர் சுற்றுப்பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். நாங்களும் எங்களுடைய அளவிலே இன்றைக்கு எல்லா சட்டமன்ற மாநாடுகளை போட்டு அடுத்த கட்டத்துக்கு மக்களை திரட்டுகிற வேலையை செய்யும்.
இப்ப 22ஆம் தேதி நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்துக்கிற கூட்டத்துக்கு ஏற்கனவே வந்து கரூர் அந்த செப்டம்பர் 26ஆம் தேதி விஜய் கூட்டத்தை நடந்துச்சு. இப்ப கரூர் உள்ளூர் காவல்துறை சார்பாக ஏதாவது நிபந்தனைகள் அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்காங்களா?
இல்லை பர்மிஷனே இப்பதான் கேட்போம். நம்ம கரூர் நடத்துறத நம்ம
எந்த இடம்? எந்தெந்த இடங்கள்ல பேசுறாங்க?
ஒரே இடம் தான், ஒரே இடம் தான். நாங்கள் ரோட் ஷோ கிடையாது, ரோட் ஷோ கிடையாது. அதனால பொதுக்கூட்டமாக நடத்துறதுனால தான் அனுமதி. இல்லைன்னா நாங்கள் வேனில் பிரச்சாரம் பண்ணிக்கிறதுனால அதே இடத்துல பொதுக்கூட்டம் மாதிரி தான் இருக்கும்.
ஏன்னா அந்த சம்பவத்துக்கு அப்புறமா பெரிய தலைவர் ஒருத்தர் கரூர்ல வந்து இப்பதான் போயிருக்காரு. அதனால கேட்கிறேன்.
அதனால தான் நாங்கள் அதுக்காக தான் நாங்கள் முன்னேற்பாடுகள்லாம் பண்ணுறோம். எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் நாங்களும் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அது காவல்துறையினுடைய விதிக்கின்ற அத்தனை கட்டுப்பாடுகளையும் நாங்கள் ஏற்று செயல்படுத்துவோம். ஆனால் எங்களுக்கு முறையான இடம் கொடுக்கணும்.
எதிர்கட்சி சார்ந்த முன்னாள்
நாங்கள் உழவர் சந்தை தான் கேட்கணும் நினைக்கிறேன். உழவர் சந்தை தான் கேட்குறோம். நாளைக்கு தான் மாவட்ட தலைவர் எஸ்பி பார்ப்பாரு, நாளைக்கு மாவட்ட தலைவர்
கூட்டணி கட்சி அதிமுக முக்கியமான தலைவர்கள் யாராவது கலந்துக்கிறாங்களா?
கலந்துக்குவாங்க. அது என்ன முடியும். இன்னைக்கு தான் நாங்கள் நிகழ்ச்சியை முடிவு பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக கலந்துக்கிறாங்க.
இன்னொன்று, கரூர் சட்டமன்ற உறுப்பினர் இப்ப இருக்கிற செந்தில் பாலாஜி வந்து கோயம்புத்தூர்ல மேற்கு தொகுதியில் நிற்கிறதா சொல்றாங்க. அது என்னன்னு நீங்க
அது ஸ்டாலின் கேட்டால் சொல்லுவேன், அவர் தானே அந்த கட்சிக்கு தலைவர். யார் எங்கே நிறுத்தணும்னு அவர் தான் முடிவு பண்ணணும். இல்லை ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சா இந்த கட்சிக்கு தலைவர் மாறிட்டாருன்னு, உதயநிதி ஆகிட்டாரு அப்படின்னு மாறிட்டாருன்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா சொல்லுங்க. அவ்வளோ உதயநிதி கேட்போம்.
சின்னமலையில வந்து கொடி பிரச்சனை ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. அதுக்கு உங்க அமைப்பு சார்பாக, கட்சி சார்பாக ஏதாவது ஒரு தீர்வு செய்ய உங்க ஐடியா?
இல்லை அது ஒரு கமிட்டி போட்டுருக்காங்க, என்ன முழுசும் தெரிஞ்சு சொல்லுங்க, அதை என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அதை ஆர்ப்பாட்டம் ஏற்பாட்டம் பண்ணணும்னா இது மற்ற தோழமை கட்சிகளோடு சேர்ந்து அதை செய்யணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.